பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் ஃபாத்திஹா பற்றி ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று கருதுகிறேன். குறிப்பாக நாம் தொழுகையிலே இந்த சூறாவை ஓதுகின்ற போது அதனுடைய கருத்துக்களை விளங்கி உணர்ந்து ஓதுவதற்குரிய ஒரு சிறிய ஒரு விளக்கமாக இந்த விளக்கம் அமையும். சூரத்துல் ஃபாத்திஹா என்பது எங்களுக்கு தெரியும், அதனை ஓதாமல் தொழுகை கிடையாது. கட்டாயமாக ஓத வேண்டிய ஒரு சூறாவாக அது இருக்கின்றது. ஏழு வசனங்களை கொண்ட ஒரு மிகச்சிறிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. அல் ஃபாத்திஹா என்பது ஆரம்பம், திறவுகோல் என்று பொருள்படும். சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இது அல்லாத பல பெயர்கள் இருக்கின்றது. சூரத்துல் ஹம்த் என்ற பெயர் புகழ் என்பதை குறிப்பது. அல் காஃபியா எல்லாவற்றுக்கும் போதுமானது என்ற ஒரு கருத்து இருக்கிறது. உம்முல் கிதாப் இந்த வேதத்தின் தலைமையானது என்ற கருத்து இருக்கிறது. இப்படி பல பெயர்கள் இருக்கின்றன. சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை அல்லாஹு தாலா இந்த சூறாவினூடாக கற்றுத்தருகின்றார். அதுதான் அல்லாஹு தாலாவிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் அல்லாஹ்வுடைய வழிகாட்டல், அல் ஹிதாயா. இந்த ஹிதாயத்தை அல்லாஹ்விடம் எப்படி கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா மிக அழகாக சொல்லித் தருகின்றார். முதலாவதாக அல்லாஹ்வை புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அகிலங்கள் அனைத்தையும் படைத்த ரப்புக்கு சொந்தமானது. அர் ரஹ்மான் அர் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்பாளன். மாலிகி யோமித்தீன், அவனுடைய மிக முக்கியமான ஒரு பண்பு அவன் நாளை மறுமையுடைய இரட்சகனாக அவன் இருக்கின்றான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், அல்லாஹு தாலாவிடத்திலே நாம் சொல்கின்றோம், இந்த பண்புகள் எல்லாம் பெற்றிருக்கின்ற உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம். உன்னிடம் தேடுகின்ற உதவிகளில் மிகப்பெரிய உதவி இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எமக்கு நேரான பாதையை காட்டுவாயாக. அஸ்ஸிராத்தல் முஸ்தகீம் என்பது நேரான பாதை, நடுநிலையான பாதை, திடமான பாதை என்ற பல கருத்துக்களை குறிக்கின்றது. அந்த பாதை எப்படிப்பட்டது? ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ அருள் பெற்ற, உன்னுடைய அருளை பெற்ற மனிதர்களுடைய பாதை. எனவே அந்த பாதைக்குரிய நடைமுறை வடிவம் என்னவென்றால், உலகத்திலே அருள் பெற்ற மனிதர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற நபிமார்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், சித்திகீன்கள், அவர்கள் சென்ற அந்த பாதை. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலி, உன்னுடைய கோபத்துக்குள்ளானவர்கள், வழி தவறி சென்றவர்களுடைய பாதை அல்ல. இந்த கோபத்துக்குள்ளானவர்கள், வழி தவறி சென்றவர்கள், அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்கள் பற்றியெல்லாம் அல் குர்ஆன் விலாவாரியாக பல சூறாக்களிலே பல இடங்களிலே சொல்லித் தருகின்றார். முழு வர மனித வரலாற்றையும் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவில் சுருக்கமாக சொல்கின்றார். வரலாற்றில் ரெண்டு சாரார் இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற மனிதர்கள், அல்லாஹ்வுடைய கோபத்துக்கும் உள்ளாகி அல்லாஹ்வுடைய வழி தவறி சென்ற மனிதர்கள், கோபத்துக்குள்ளாகி வழி தவறி சென்ற மனிதர்கள்.
நேர்வழியில் சென்றவர்கள், நேர்வழியை விட்டு விலகிச் சென்றவர்கள் இரண்டு சாரார் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பண்புகள் ஆரம்பத்தில் சொல்லப்படும், அல்லாஹ் தாலா புகழ்ந்து பேசப்படுகின்றன. எனவே சூரத்துல் ஃபாத்திஹாவை நாங்கள் ஓதுகின்ற போது நான் அல்லாஹு தாலாவிடத்தில் எனக்கு என்னுடைய மறுமை வெற்றிக்கு, உலக மறுமை வெற்றிக்கு அவசியமான நேரான வழிகாட்டலை கேட்கின்றேன். அந்த வழிகாட்டல் நான் எப்போதும் திடமாக நிலைத்திருக்க வேண்டும். அந்த வழிகாட்டலில் நான் வழி தவறி செல்லாமல் இருக்க இந்த வழிகாட்டலிலே வாழ்ந்த மனிதர்கள் பற்றி நான் படிக்க வேண்டும். அந்த வழிகாட்டலை விட்டு தூர விலகிச் சென்ற அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளானவர்கள், வழி தவறி சென்றவர்கள் எப்படியான பண்பை பெற்றிருந்தார்கள் என்பதையெல்லாம் படிக்கின்ற போது, தெரிந்து கொண்ட போது இந்த பாதை சரியான, அந்த பாதை பற்றிய சரியான தெளிவை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த மைய கருத்தோடு ஹிதாயத், நேர்வழியை அல்லாஹு தாலாவிடத்தில் வேண்டுதல், இந்த நேர்வழியை இந்த நாளும் வேண்ட வேண்டும். ஒரு நாளைக்கு பதினேழு விடுத்தம் கட்டாயமாக வேண்ட வேண்டும் என்று அல்லாஹு தாலா இந்த சூறாவின் மூலமாக வலியுறுத்தி சொல்கின்றான். என்றால் நாங்கள் ஒவ்வொரு ரக்காத்திலும் இந்த சூறாவை ஓதுகின்றோம், ஓதி அல்லாஹ்விடத்தில் நேரான வழிகாட்டலை வேண்டுகின்றோம். என்றால் நேரான வழிகாட்டலை ஒருவன் பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் அதில் தொடர்ந்து நிலையாக இருப்பது என்பது மிகவும் சிரமமானது, சாத்தியமானது. எனவே அல்லாஹு தாலா எம் அனைவரையும் இறுதி வரை நேரான வழிகாட்டலை வைக்க வேண்டும். இந்த சூறாவை நாங்கள் ஓதுகின்ற போது இந்த கருத்தை எடுத்துக்கொள்வதற்கு முயற்சிப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.